மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொலை வர்றதா இருந்தால் ஆண்களாக இருந்தால் ஐம்பத்தி ஐந்துக்கு வயதுக்கு மேற்பட்ட வயோதிகர்களாக முதியவர்களாக இருக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்களாக இருக்கணும். அதற்கு கீழ் வயதில் இருக்கக்கூடிய எந்த ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொழுகைக்காக வரக்கூடாது. ஏற்கனவே பெரிய சர்ச்சையாக எது மாறி இருக்குதுன்னு சொன்னா, இந்த உடல்களை கொடுக்கிற நேரத்தில் அவங்க கொடுத்த விதம், ரெண்டு பேரும் எப்படி பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதுதான் சர்வதேசத்தில் மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போர்ல இவ்வளவு காலமா உக்ரைனுக்கு சப்போர்ட்டா இருந்த America வை தாண்டி இப்ப ரஷ்யா பக்கம் போய் நிற்கிறாரு. அதனாலதான் இவரை கணிக்க முடியாம இருக்குது. ஏன்னா நினைச்சதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறார். அதாவது ட்ரம்ப் gaza என்கிற ஒரு வீடியோவை அவர் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த வீடியோ ஏஐ தொழில்நுட்பத்தினூடாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கிறது. அந்த வீடியோவில் என்னவெல்லாம் காட்சிப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முப்பத்தி ஒன்பதாவது நாளாகவும் gaza விலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைதி ஒப்பந்தத்திற்கு மத்தியிலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளை தான் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக புனிதமிக்க Ramadan உடைய மாதத்தை Palestine மக்களும் சர்வதேச உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய இந்த நிலையில் Palestine மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு மிக முக்கியமான செய்திகளாக மாறியிருக்கிற அதே நேரம் சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் gaza விலிருந்து ஒரு தாக்குதல் திடீரென இஸ்ரேலை நோக்கி நடத்தப்பட்டிருப்பதான பிரேக்கிங் நியூஸும் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளுடைய தொகுப்பை ஆரம்பமாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய கவர்னேட் சற்று முன்னால் ஒரு முக்கியமான அறிக்கையை சர்வதேசத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கும் மனிதாபிமானம் மிக்க நாடுகளுக்கும் வேண்டுகோளாக விடுத்திருக்கிறது. அது என்ன அறிக்கை என்று சொன்னால், எதிர்வருகிற ஓரிரு நாட்களுக்குள்ளாக புனிதமிக்க Ramadan உடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். இந்த Ramadan உடைய மாதத்திலே மஸ்ஜிதுல் அக்ஸா இஸ்லாமியர்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கிறது. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழுகைக்கான ஏற்பாடுகள், வணக்க வழிபாடுகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிற நிலையில இன்றைக்கும் இஸ்ரேலுடைய செட்லர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய குடியேறிகள் பலவந்தமாக உள்ளே எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் நுழைந்திருக்கிறார்கள். நுழைந்து அங்கே அவர்களுடைய தல்முதிக் என்று சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய பகுதிகளையும் தாக்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் ஜெருசலம் கவர்னேட் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதிர்வருகிற Ramadan உடைய காலத்தில் தொழுகைக்கான கட்டுப்பாடுகளை இஸ்ரேல் விதிக்க இருக்கிறது. அதனுடைய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே தொழுகைக்கு எண்ணிக்கையில் எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்கக்கூடாது என்று சொல்லியும், ஆத்திரமூட்டக்கூடிய இனவரி நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று சொல்லியும் உடனடியாக அரபு நாடுகள் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையோடு இணைத்து என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் முன்வைக்கக்கூடிய இஸ்ரேலியர்களுடைய திட்டங்கள்ல ஒன்று என்னன்னு சொன்னா, அண்மைய நாட்கள்ல இந்த விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய Palestine மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, இஸ்ரேலுடைய சிறைகளில் இருந்து கைதிகள் பரிமாற்றத்தினூடாக விடுதலை செய்யப்பட்டவர்கள், இவர்களில் யாரும் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொழ வரக்கூடாது என்கிற தடையையும் இஸ்ரேல் விதித்திருக்கிறது. ஐம்பத்தி ஐந்து முதல் அதற்கு மேற்பட்ட ஆண்களும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்களும் மாத்திரம்தான் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொழுகைக்காக வர வேண்டும் என்கிற ஒரு நிபந்தனையையும் இஸ்ரேல் விதித்திருக்கிறது. மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொழ வர்றதா இருந்தால் ஆண்களாக இருந்தால் ஐம்பத்தி ஐந்துக்கு வயதுக்கு மேற்பட்ட வயோதிகர்களாக முதியவர்களாக இருக்க வேண்டும். பெண்களாக இருந்தால் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்களாக இருக்கணும். அதற்கு கீழ் வயதில் இருக்கக்கூடிய எந்த ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு தொழுகைக்காக வரக்கூடாது என்கிற நிபந்தனையையும் இஸ்ரேல் விதித்திருப்பது மட்டுமல்லாமல், கிழக்கு ஜெருசலம் பகுதிகளில் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தை குவிப்பதற்கான திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். எண்பத்தி ரெண்டு மேலதிக இராணுவ சாவடிகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மிலிட்டரி பேரியர்ஸ் எண்பத்தி ரெண்டு அமைக்கிறாங்க. இதுல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இராணுவம் குவிக்கப்படுகிறது. குவிக்கப்பட்டு பள்ளி வாயிலுக்கு வரக்கூடியவர்கள் கட்டுப்படுத்தப்பட போகிறார்கள். எனவே இதை தடுத்து நிறுத்துங்கள் என்கிற கோரிக்கைகளை தான் அரபு இஸ்லாமிய நாடுகளிடத்தில் சர்வதேச ரீதியாக Palestine மக்கள் கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய பிஏ Palestine அத்தாரிட்டி அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பில் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம். ஒரு பள்ளிவாயல்ல சென்று தொழுகை நடத்துவது என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமையாக இருக்கிறது. அவனவன் விரும்புகிற மதத்தின் அடிப்படையில் அவரவர்களுடைய மதத்தலங்களில் சென்று தொழுகை நடத்தலாம். இதற்கு வயது வரம்பு வித்தியாசம் எல்லாம் கிடையாது. எந்த ஒரு மதமோ எந்த ஒரு நாடோ இப்படியான சட்டங்களை வகுப்பதும் கிடையாது. ஆனால் இஸ்ரேல் Palestine மக்களுக்கு மாத்திரம் இந்த நிபந்தனைகளை விதிப்பது மட்டுமல்லாமல் ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களும் மாத்திரம்தான் செல்ல வேண்டும் என்பது எந்த வகை நியாயம், எந்த வகை ஜனநாயகம் என்கிற கேள்விகளும் இந்த இடத்திலே எழுவதை நாம் தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கும் மேற்கு கரை என்கிற வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் ஐம்பதுக்கு மேற்பட்ட Palestine அப்பாவிகளை கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலுக்கும் Palestine விடுதலை அமைப்புக்கும் இடையில ஏற்கனவே பல முறுகல்கள் இருந்து கொண்டிருந்தாலும் எகிப்து வழியாக ஒரு ஒப்பந்தத்திற்கு, ஒரு நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கிறார்கள். நாளைய தினம் இஸ்ரேலுடைய நான்கு பணைய கைதிகளின் மேலதிக பாடிகளை, உடல்களை வழங்குவதற்கு Palestine விடுதலை அமைப்பு தயாராக இருக்கிறது என்கிற செய்திகள். நாளைய தினம் எந்த இடத்தில் எப்படி அவர்கள் வழங்கப் போகிறார்கள் என்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா ஏற்கனவே பெரிய சர்ச்சையாக எது மாறி இருக்குதுன்னு சொன்னா, இந்த உடல்களை கொடுக்கிற நேரத்தில் அவங்க கொடுத்த விதம், ரெண்டு பேரும் எப்படி பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதுதான் சர்வதேசத்தில் மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. உதாரணமாக Palestine கைதிகளை கொடுக்கிற நேரத்தில் உலகத்தில் எது தரம் தார்ந்த பேக்காக இருக்குமோ அந்த மாதிரி பேக்குக்குள்ள தார்பாய்களுக்குள்ள என்ன பண்றாங்கன்னா உடல்களை, சில உடல்கள் துண்டு துண்டாக வருகிறது. அப்படியெல்லாம் குற்றச்சாட்டுகள் Palestine தரப்பிலிருந்து முன்வைக்கிறாங்க. அந்த மாதிரியான உடல்களை உள்ள போட்டு எந்தவித மரியாதையும் இல்லாமல் கண்ணிய குறைவோடு Palestine மக்களுடைய ஜனாசாக்களை இஸ்ரேல் அனுப்புகிற நேரத்தில் இஸ்ரேலியர்களுடைய பணைய கைதிகளுடைய உடல்களை Palestine விடுதலை இராணுவம் எப்படி கொடுக்கிறது என்று சொன்னால், அழகான பெட்டிக்குள் வைத்து முறைப்படி ஒரு உடலுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தோடு அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டுக்கள் ஏற்கனவே இஸ்ரேலால் முன்வைக்கப்பட்டிருக்குது. என்னன்னா, நீங்க உடலை தரக்கல, அதையும் எல்லாருக்கும் காட்டி தர்றீங்க, பகிரங்கமாக வச்சு கொடுக்குறீங்க, அதனால நாங்கள் இந்த பிரச்சனையில தடையிட வேண்டி இருக்குதுன்னு சொல்லி தான் பிரச்சனையே உண்டாக்கினாங்க. அது என்னன்னா, உடம்ப கொடுக்கல சர்வதேச மீடியா எல்லாம் பார்க்குது, என்னடா இவங்க இப்படி நடக்கிறாங்களேன்னு சொல்லி ஒரு நல்ல பேர் வந்துருதுங்கிறதுனால திரும்ப உடல்களை தரக்கல, சாதாரணமாக தரணும், பெட்டியில் போட்டு தான் தரணும், ஆனால் மீடியா கவரேஜ் இல்லாமல் நார்மலாக தந்துடணுங்கிறது அவங்களுடைய கோரிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைய தினம் Palestine விடுதலை அமைப்பு அந்த உடல்களை எப்படி ஒப்படைக்கிறது என்பதை, அதை பொறுத்துத்தான் இஸ்ரேலுடைய செயல்பாடு எப்படி அமைகிறது என்பதையும் நாம் கணிக்க முடியும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க Ramadan உடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். இந்த நிலையில Ramadan உடைய மாதத்தில் பெண்களால் பெண்களுக்காக நடத்தப்படுகிற நம்முடைய ரைஸ் அப் அகாடமி ஊடாக ஆலிமாக்கள் நிறைய நிகழ்ச்சிகளை பெண்களுக்காக நடத்த இருக்கிறாங்க. அதுல குறிப்பாக இஸ்லாமிய சட்டங்கள், அதே போன்று குர்ஆன் மற்றும் சஹீஹான ஹதீஸ்கள் மூலமாக அறிந்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடு பெண்களுக்காக செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கானது, அதே போன்று வெற்றியாளர்களுக்கு பரிசில்கள் வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். பங்கு பற்றுவோர் அனைவருக்கும் சான்றிதழ்களும் வழங்கப்படும் என்கிற செய்திகளையும் ரைஸ் அப் அகாடமி சார்பாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்விலே பெண்களும் கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொள்ள விரும்புகிற பெண்கள் இதிலே குறிப்பிடப்படுகிற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த வாட்ஸ்அப் இலக்கங்கள் அதே போன்று இந்த தகவல்கள் நம்முடைய டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனல்லையும் நம்ம வெளியிடுவோம். நம்முடைய சமூக வலைதள பக்கங்கள் அனைத்திலும் வெளியிட்டிருக்கிறோம். நீங்கள் அதனூடாக அவங்களோடு தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வுல பெண்கள் பங்கெடுக்க முடியும். அதே போன்று Ramadan ஐ முன்னிட்டு அவர்கள் நடத்தக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி தான் இந்த தர்ஜுமா நேரம் என்கிற ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். திருமறை குர்ஆனை பொருளோடு வாசிப்பதற்கான ஒரு நிகழ்ச்சியாக இதை அமைத்திருப்பது மட்டுமல்லாமல் சுவாரஸ்யமான போட்டிகளையும் இதற்குள்ளும் அவர்கள் வைத்திருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்விலும் நீங்கள் பங்கெடுக்க முடியும். வயதெல்லை பதினாறு முதல் அறுபது வயதுண்டான அத்தனை பெண்களும் இதிலே பங்கெடுக்க முடியும் என்று அறிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சிகளையும் பங்கெடுப்பதோடு புனிதமிக்க Ramadan உடைய மாதத்தை முன்னிட்டு சிறப்பு உரைகள் இரண்ட நம்ம வெளியிட இருக்கிறோம். gaza வினுடைய அப்டேட் வளம மாதிரி வரும். மற்ற சர்வதேச செய்திகளும் வெளிவருகிற அதே நேரத்தில் நம்முடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் பக்கங்களில் மார்க்கம் தொடர்பான இரண்டு முக்கியமான தலைப்புகளை நாம் வெளியிட இருக்கிறோம். அதிலே ஒன்றுதான் வரலாற்று நாயகர்கள் என்கிற பெயரில் ஹீரோஸ் ஆஃப் ஹிஸ்டரி என்கிற தலைப்பில் Ramadan இலே பதினைந்து நாட்களுக்கு இன்ஷா Allah நபித்தோழர்களுடைய அரிதாக பேசப்படக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்க இருக்கிறோம். வெறும் இருபது நிமிடங்கள் மாத்திரம்தான் இந்த உரை ஒளிபரப்பாக இருக்கிறது. நோன்பு திறக்கிற இஃப்தாருடைய நேரத்தில் இந்த உரை நம்முடைய தளங்களில் வெளியிடப்பட இருக்கிற அதே நேரத்தில் இன்னும் பதினைந்து நாட்களுக்கு மகிழ்ச்சியை தேடிய மாமனிதர்கள் என்கிற தலைப்பில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிரபலங்களுடைய வரலாறுகளை நாம பார்க்க இருக்கிறோம். இஸ்லாத்தை அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க, இஸ்லாத்துக்குள்ள அவங்க ஏன் நுழைஞ்சாங்க, இஸ்லாத்தில் அவங்க கண்ட சிறப்பம்சங்கள் என்ன என்கிற அனைத்து விவகாரங்களும் அதிலே அலசப்பட இருக்கிறது ஆதாரபூர்வமாக இன்ஷா Allah. அந்த தொடரையும் பார்க்க தவறிவிடாதீர்கள். பெண்கள் பெண்களுக்கான நிகழ்ச்சிகளில் இணைந்து கொள்கிற அதே நேரம் ஆண்கள் பெண்கள் இருபாலாரும் நம்முடைய இந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவது மட்டுமல்லாமல் மற்ற மக்களுக்கும் இவற்றை கொண்டு போய் சேருங்கள். குழந்தைகளுக்கான சிறப்பு நிகழ்ச்சிகளும் ரைஸ் அப் அகாடமி சார்பாக நடைபெற இருக்கிறது. அது தொடர்பான மேலதிக செய்திகளையும் நாளைய தினம் நம்முடைய உரையிலே நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய அந்த அதுக்கு என்ன சொல்றது, ஜனாதிபதியாக இருந்து ஒருத்தர் என்னவெல்லாம் செய்வாரோ அதை தாண்டி அவர் சில வேலைகளை பண்றாரு. அவருடைய ஆட்சியில் நம்ம பார்க்குறோம், சிலதை சீரியஸாக பண்ணுவார், சிலது எதுக்கு பண்ணுறாருன்றே தெரியாமல் உலகமே நகைப்புக்குள்ளாகிற விதமாக பண்ணுவார். gaza வில் இருக்கிற மக்கள் எல்லாம் உடனே வெளியேறுங்க, ஜோர்தானுக்கு போங்க, இல்லாட்டி ஈஜிப்டுக்கு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவர் gaza வினுடைய யுத்தத்திற்கு இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவாக நிற்கக்கூடியவர். ரஷ்யா உக்ரைன் வாரில் இவ்வளோ காலமாக உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக இருந்த America வை தாண்டி இப்போ ரஷ்யா பக்கம் போய் நிற்கிறாரு. அதனால தான் இவரை கணிக்க முடியாமல் இருக்குது. ஏன்னா நினைச்சதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு ஜனாதிபதி செய்கிற வேலை அல்லாத ஒரு வேலையை அவர் பார்த்திருக்காரு. அதுக்காக வெள்ளை மாளிகையில் இருக்கக்கூடியவங்களும் அவருக்கு எதிராக ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. அது என்ன வேலைங்கிறத பார்க்கறதுக்கு முன்பதாக அவர் என்ன வேலையை பார்த்திருக்காருங்கிறது தெரியணுமா இல்லையா? அவர் செய்திருக்கக்கூடிய வேலை இதுதான். அதாவது ட்ரம்ப் gaza என்கிற ஒரு வீடியோவை அவர் வெளியிட்டிருக்கிறாரு. இந்த வீடியோ ஏஐ தொழில்நுட்பத்தினூடாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கிறது. அந்த வீடியோவில் என்னவெல்லாம் காட்சிப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், ட்ரம்ப் gaza என்கிற gaza வினுடைய ரிசார்ட் ஒன்று உருவாக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கான ஒரு வலயமாக gaza ஆக்கப்பட்டிருக்கிறது. அங்கே சுற்றுலா பயணிகள் வந்து போய் இருக்கக்கூடிய நேரத்தில் gaza வினுடைய பகுதிகளை ட்ரம்ப் gaza என்கிற ஒரு பகுதி, அந்த gaza வுக்குள்ளேயே ஒரு ரெசார்ட் ஒன்று உருவாக்கப்படுகிறது. அந்த ரிசார்ட்ல உயரமான கட்டிடங்கள், அதே போன்று அழகான கடற்கரைகள் எல்லாம் காட்டப்படக்கூடிய நேரத்தில் Palestine மக்களும் Palestine குழந்தைகளும் சுரங்க பாதைகளுக்குள்ள இருந்து வெளியே வர்றாங்க. குண்டு வெடிச்சிருக்கக்கூடிய அந்த கட்டிடங்களுக்குள்ளே இருந்து வெளியே வர்றாங்க.
அப்படி வெளியே வருகிற நேரத்தில் எலான் மாஸ்கும் அந்த வீடியோவில் காட்சிப்படுத்தப்படுறாரு. எலான் மாஸ்க் என்ன பண்றாருன்னு சொன்ன அந்த பணங்களை எல்லாம் அப்படி மேலே போட்டு காசுக்குள்ள விளையாடிக்கிட்டு இருக்கிறாரு. எதையோ ஒன்றை சாப்பிட்றாரு, அதுக்கப்புறம் காசுக்குள்ள அவர் விளையாடிக்கிட்டு இருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப் அறகுற ஆடையோடு இருக்கக்கூடிய ஒரு பொம்பளையோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி டான்ஸ் ஆடும்போது இன்னொரு காட்சியில பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்பும் சூரிய குளியல் குளிக்கக்கூடிய விதமான ஒரு காட்சியும் அதிலே படமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த காட்சிக்கு நடுவில் ஒரு பாடல் ஒன்று ஒளிபரப்பப்படுகிறது. அந்த பாடல்ல என்ன சொல்லப்படுதுன்னா, உங்களை விடுவிப்பதற்காக டொனால்ட் ட்ரம்ப் வர்றாரு, gaza மக்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்க வர்றாராம். சுதந்திரத்தை கொடுக்கறதுனா gaza வை தான் கொடுக்கணும், gaza விலிருந்து வெளியேற்றுறதல்ல. ஆனால் அந்த பாட்டு வரியில் என்ன வருதுன்னு கேட்டால், உங்களை விடுவிக்கிறதுக்காக டொனால்ட் ட்ரம்ப் வர்றாரு, இனி சுரங்கங்கள் கிடையாது, பயம் கிடையாது, ட்ரம்பினுடைய gaza இறுதியாக வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஒரு பாடல் ஒளிபரப்பப்படுகிறது. இந்த வீடியோ ஒளிபரப்பப்பட்டு ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளாக தான் America வில் ஒரு மீட்டிங்கை நடத்தி இருக்கிறாரு டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு அதிகாரி. அந்த மீட்டிங்கில் நிறைய யூத பில்டர்ஸ் கலந்து கொண்டிருக்கிறாங்க, கட்டிடங்களை கட்டக்கூடிய ரியல் எஸ்டேட் நடத்தக்கூடியவங்க. அவங்களோட ஒரு மீட்டிங் நடத்தி இருக்கிறாங்க. gaza வை கைப்பற்றினா அதை எப்படி ரியல் எஸ்டேட்டாக மாத்துறதுன்னு சொல்லி ஒரு மீட்டிங்கும் நடத்தப்பட்டிருக்கிறது. நம்ம இது ஏதோ ஓஞ்சி போகுதுன்னு நினைச்சா ஓஞ்சி போகல. டொனால்ட் ட்ரம்ப் வந்து தன்னுடைய வித்தைகளை, தன்னுடைய இந்த மாதிரி கூத்துகளை காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவருடைய ட்ருத் சோசியல் பேஜில் தான் இதை வெளியிட்டிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கடந்த ஆட்சி முடிவில் அவர் தேர்தலில் தோத்து போயிடுறாரு. தோற்று போகிற நேரத்தில் சோசியல் மீடியாலாம் அவருக்கு எதிராக திரும்பி இருந்தது. இப்ப எலான் மாஸ்க்ல கையில் இருக்கக்கூடிய எக்ஸ் வலைதளம் அன்றைக்கு எலான் மாஸ்கிடம் இருக்கவில்லை, அதுவும் இவருக்கு எதிராக இருந்தது. அதே போன்று ஃபேஸ்புக் மொத்தமாக இவருக்கு எதிராக இருந்து ஃபேஸ்புக் இவரை தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்தில் இருந்தே ஓரங்கட்டியும் இருந்தது. அந்த நேரத்தில் என்ன பண்ணாருன்னா, உடனடியாக ட்ருத் சோசியல் என்று சொல்லி ஃபேஸ்புக் மாதிரி இன்ஸ்டாகிராம் மாதிரி அவர் ஒரு சோசியல் மீடியாவை பெரிய கோடீஸ்வரனுங்கிறதுனால உருவாக்கி இருந்தார். அந்த ட்ருத் சோசியலில் தான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. யூடியூப்லையும் இன்றைக்கு பல ஊடகங்கள் இதை டவுன்லோட் பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் இந்த காட்சிகள் எல்லாம் காட்டப்படுகிறது. எனவே டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் இதை வலியுறுத்துகிறார் என்பதற்கான ஒரு வீடியோவாக இது பார்க்கப்படுகிறது. சர்வதேச அளவில் மனிதாபிமானம் மிக்க பல நாடுகளாலும் பல மக்களாலும் இந்த வீடியோ கண்டனத்துக்குள்ளாகி இருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஏன்னு சொன்னால் எலான் மாஸ்க் மாதிரி ஒரு பணக்காரனும் இதோடு சேர்ந்து கொண்டு ஒரு சமூகத்தை அழிப்பதற்கு திட்டமிடுகிறார்கள் என்பதுதான் இதனுடைய மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேல் அதே போன்று America வினுடைய முன்னாள் பேச்சுவார்த்தையாளராக செயல்பட்டவர் இன்றைக்கு இஸ்ரேலை கடுமையாக கண்டித்திருக்கிறார். அவங்களோட ஆட்களே அவங்களை கண்டிக்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. America மற்றும் மத்திய கிழக்குக்கான திட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய லெவி தான் இன்றைக்கு இந்த கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீனர்களை Palestine இலிருந்து வெளியேற்றி gaza வை கைப்பற்றுகிற டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்தை வெளிப்படையாக கண்டித்திருக்கிறார். பாலஸ்தீனியர்கள் சட்டவிரோதமான கட்டாய இடப்பெயர்வை எந்த அரசுமே அங்கீகரிக்க கூடாது, அதை ஊக்குவிக்கவும் கூடாது என்று சொல்லி அவர் வலியுறுத்தி இருக்கிறது மட்டுமல்லாம Palestine த்தில் இருந்து பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுகிற திட்டத்தை எந்த கவர்மெண்டாவது ஆதரிச்சாங்கன்னா அவர்களை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இருந்து ஓரமாக்கணும் என்று சொல்லி பேசியிருக்கிறார். பெரும்பாலும் இன்னைக்கோ நாளைக்கோ இவரை போஸ்ட்ல இருந்து ஓரமாக்கிடுவாங்க. ஏன்னா அப்படியான ஒரு இடத்துல போய் நின்று தன்னை பதவிக்கு அமர்த்தியவர்களுக்கு எதிராகவே அவர் பேசியிருக்கிறார். அதனால அவரை கண்டிப்பாக பதவியிலிருந்து தூக்கிடுவாங்கிறது தெரியும். ஆனாலும் உண்மையை பேசியிருக்கிறார் என்பதை இந்த இடத்திலே நாம் கவனிக்க இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் வாஷிங்டன் டிசியில பத்திரிகைகளுக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு பேட்டி, ஒரு அறிக்கை தொடர்பாக எகிப்து தன்னுடைய கண்டனத்தையும் மறுப்பறிக்கையையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. Saudi Arabia வினுடைய அல் அரபியா தொலைக்காட்சி இந்த செய்தியை ஒரு முக்கியமான செய்தியாக இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, இந்த யுத்தம் முடிவுக்கு வந்து சமாதான பேச்சுவார்த்தை எல்லாம் முடிவுக்கு வந்ததோட காசாவை ஆட்சி செய்கிற என்கிற இடத்திற்கு பதினைந்து ஆண்டுகள் எடுக்க வேண்டும். அதிலே எட்டு ஆண்டுகள் காசாவை மொத்தமாக பொறுப்பெடுத்து எகிப்து தான் ஆள வேண்டும், எகிப்து தான் மொத்தமான பணிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அவர் வாஷிங்டன் டிசியில் பேசியிருக்கிறது மட்டுமல்லாம, இதற்கு பகரமாக எகிப்து மேலே இருக்கக்கூடிய பாரிய கடன்களை America உள்ளிட்ட மற்ற நாடுகள் கொடுத்திருக்கக்கூடிய கடன்களை எல்லா நாடுகளும் கழிச்சு விட்டு அவங்களை ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க. கடன்களை கழிப்பதற்காக வேண்டி காசாவை ஆளுகிற பொறுப்பை, காசாவை கைப்பற்றிக் கொள்ளுகிற பொறுப்பை எகிப்திடத்தில் கூட நம்ம ஒப்படைக்கலாம், America தான் எடுக்கணுங்கிற தேவை கிடையாது என்கிற அறிக்கை அவர் வெளியிட்டதோடு இன்றைக்கு அப்துல் ஃபத்தா சிசி தலைமையிலான எகிப்திய அரசாங்கம் உடனடியாக மறுப்பு தெரிவித்திருக்கிறது. காசாவை காசாவினுடைய மக்கள் தான் ஆள வேண்டும், காசாவை எந்த நாடும் கைப்பற்றக்கூடாது, America வும் கைப்பற்றக்கூடாது, நாங்களும் கைப்பற்ற மாட்டோம், அது gaza மக்களுக்கானது. போரினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளை நாம் சரி செய்து கொடுப்பதுதான் நம்முடைய பணி என்று சொல்லி இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் சொல்லி இருப்பதை நாம் கவனிக்க முடிகிறது. அது மட்டுமல்லாமல் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த Ramadan உடைய மாதத்திலே நோன்பு பிடிப்பதற்கும் நோன்பு திறப்பதற்கும் கஷ்டப்படுகிற மக்களுக்காக நம்மால் முடிந்த உதவிகளை வாரி வழங்கி அவர்களுக்கான உதவிகளை நாம் செய்திருப்பதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். உங்களுடைய உதவிகளை கொண்டுதான் அவற்றையெல்லாம் நாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருந்தோம். அந்த அடிப்படையில் Ramadan உடைய மாதத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். நோன்பு பிடிப்பதற்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் நோன்பு திறக்க கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காகவும் உலருணவு பொதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். உலருணவு பொதிகளை வழங்குவதற்கு உதவி செய்ய விரும்புகிற சகோதரர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த பொருளாதார உதவிகளை வாரி வழங்குங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுன்னார வலவ் பிஷுக்கி தம்ரா, ஒரு பேர்ச்சம்பழத்தின் துண்டுதான் இருக்கிறது என்றாலும் அதை தர்மம் செய்து நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடக்கூடிய உயரிய பணியான இந்த பணியிலே நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் Ramadan உடைய காலத்திலே இஃப்தார் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். அத்தோடு இணைத்து மாற்று மத நண்பர்கள் அன்பர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிற நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிகளுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். எனவே இந்த உதவிகளை செய்து நாளை மறுமையிலே உயரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வோமாக. சமூகத்திற்கான பணியிலே கைகோர்ப்போம், சொர்க்கத்தை அடைவதற்கான முயற்சியிலே ஈடுபடுவோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் எப்போதும் நல்ல பணிகளில் ஒன்றிணைப்பானாக. முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். ஏழை எளிய மக்களுடைய துயர் துடைத்து அவர்கள் நோன்பு பிடிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவோம். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரிவானாக. இஸ்ரேல் சிரியாவினுடைய கோலன் மலைக்குன்று பகுதிகளில் திடீர் தாக்குதலை நடத்தி இருக்கிறது. சிரியா இது தொடர்பான எந்த விதமான அறிக்கைகளையும் இதுவரைக்கும் வெளியிடவில்லை. ஆனால் திடீரென சிரியாவினுடைய பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. கொஞ்சம் எல்லாமே தணிஞ்சுக்கிட்டு வரும்போது ஏன் திடீர் தாக்குதலை நடத்தினார்கள் என்கிற கேள்வி வருகிறது. சிரியாவினுடைய கவர்மெண்ட் வந்து ரொம்ப டவுன் கவர்மெண்ட்டாக இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா ஆயுதங்கள் எல்லாம் இழந்து நிற்கிறாங்க. அசாதினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு அவங்க ஸ்டேபிள் ஆகலை இன்னும். அவங்க ஒரு புரட்சி படையாக வந்து அவங்க கிட்ட ஆயுதங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்கிறது தனி விஷயம். ஆனால் ஒரு இஸ்ரேல் மாதிரியான ஒரு நாட்டோட சண்டை பிடிக்கிறதாக இருந்தால் அதை விட பெரிய ஆயுதங்கள் எல்லாம் அவங்களுக்கு தேவைப்படும். இஸ்ரேல் அந்த புரட்சி நடக்கிற கேப்பை பயன்படுத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா நிறைய ஆயுதங்களை, சிரியாவினுடைய ஆயுதங்களை அழிச்சியும் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் சர்வதேச ரீதியிலான சண்டைக்கு சிரியாவை இழுத்து விடக்கூடிய ஒரு விதமாகத்தான் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலுடைய அடுத்த கட்ட விளைவுகள் என்ன, சிரியாவினுடைய அரசாங்கம் என்ன செய்ய போகிறது, என்ன விதமான நடவடிக்கைகளை எடுக்கிறது என்பது தொடர்பான செய்திகள் வெளிவருகிற போது அதை ஒரு தனிச்செய்தியாக நம்ம பார்ப்போம் இன்ஷா Allah. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, சற்று முன்னால் வெளியான செய்தி தான், அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. gaza வில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு ஆளில்லா ட்ரோன் ஏவப்பட்டிருப்பதாகவும், அந்த ட்ரோன் இஸ்ரேலுக்குள் நுழைவதற்கு முன்பதாக gaza வுக்குள்ளேயே விழுந்து வெடித்திருக்கிறது, வெடிப்பு சப்தங்கள் கேட்டிருக்கிறது என்கிற செய்திகளை அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் சொல்றாங்க. ஆனா சப்தம் கேட்டுச்சுன்னு தான் சொல்றாங்க. அந்த சப்தம் எந்த இடத்தில் கரெக்டாக கேட்டது, அது ஒரு ஆளில்லா விமான தாக்குதல் தானா என்பதை அல் ஜசீரா உறுதிப்படுத்தலை. ஆனால் இஸ்ரேலிய அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா அது ஆளில்லா விமான தாக்குதல் தான் சொல்றாங்க. இப்படியான ஒரு நிலையில இது மாதிரியான ஒரு காரியத்தை Palestine விடுதலை இராணுவம் செய்யுமான்னு பார்த்தோம்னா செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. சில நேரங்களில் வேறு விதமான சூழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகளை பொறுத்து தான் இருக்கிறது. அந்த செய்திகள் வருகிற போது உடனடியாக அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் தான் Palestine மக்களை பாதுகாக்க வேண்டும், Palestine மக்களுக்கு அருள் புரிய வேண்டும். Palestine மக்களுக்கு Allah வுடைய அருள் கிடைக்க தொடர்ந்து Allah விடத்திலே கையேந்துங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள். புனிதமிக்க Ramadan உடைய மாதத்தை அடைய இருக்கிறோம். அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக Palestine மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.